இந்த அமெரிக்க மாப்பிள்ளை, அதுக்கப்புறம் அந்த சித்தப்பா கேரக்டர், பெரியப்பா கேரக்டர், அதெல்லாம் முடியாது, ஸ்ட்ரைட்டா ஹீரோ தான் ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி நான் நேரா போய் உக்காந்த உடனே சிஎம்ல தான் உட்காருவேன், அதுக்கு தான் இந்த ரேம்ப் வாக்கெல்லாம் அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணி விட்டாருங்கோ.
திடீர் சாம்பார் திடீர் ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி இன்னைக்கு விஜய் வந்து எடுத்த உடனே இன்னைக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டா நான் கோட்டைக்கு தான். இந்த ஏதோ ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் சொல்லுவாங்க, ஏப்பா தம்பி ஒரு நடிகரை பார்த்து கேட்பாங்க, அப்பா நீங்கள் ஏதாச்சும் படத்தில் நடிக்க வந்திருக்கேன்னு சொல்லுவாங்க. என்ன மாதிரி கதாவசனம் எது என்ன மாதிரி உனக்கு வேஷம் வேணும்னா, சிரிப்பு நடிகரா? காதல் படம் நீங்களே சொல்றீங்க, எங்களை காட்டிலையும் நீங்க தான் கரெக்டாக இருக்கு. அந்த படத்தில் சொல்ற மாதிரி அவர் சொல்லுவாங்க, இது ஒரு நகைச்சுவை நடிகர் இல்ல துணை நடிகர் அப்படி கேட்டுட்டே வரும். நோ நோ, ஒரு வில்லன் அப்பா, நோ, ஸ்ட்ரெயிட்டா கதாநாயகன் தான். அது மாதிரி நம்ம விஜய் வந்து அடுத்து இப்ப வந்து அவர் கதாநாயகனா இருக்காரு. அது மாதிரி அவர் படிக்க வேண்டிய பாடங்கள் நிறைய இருக்கு. புரட்சி தமிழர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் ஒப்பிடுவதே தவறு.